ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன சொல்ல போகிறேன் நான், இந்த லவ் பண்ணி சூசைட் பண்ணி சாவுறாங்களே அதை பற்றி நான் கருத்து சொல்ல போகிறேன். நல்லா புரிஞ்சு கேட்டுங்க, காது விட்டு கேளுங்க. இந்த லவ் பண்ணிட்டு அவங்க கூட சாவுறது இவங்க கூட சாவுறது இதெல்லாம் தப்பு தான். பிடிக்கலையா, நல்லா இருந்தியா, நல்லா பொண்ணு எங்கே நல்லா இருக்கட்டும். அந்த பொண்ணு வந்து தேடி வந்தால் விட்டுரு. கரெக்டாக என்ன பேசுகிறேன்? ஆ இல்லை இல்லை தப்பு தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, இப்போ எங்கே இருக்குன்னா வைத்தீஸ்வரன் கோவிலில் ஜங்ஷன் கிட்டே இருக்கோம். நான் என்ன சொல்ல போகிறேன்னா ஃப்ரெண்ட்ஸு நல்லா சொல்கிறதெல்லாம் கேளுங்க. உங்களுக்காக சொல்கிறேன், எனக்காக சொல்கிறேன், நல்லா கேட்டுங்க. ரெண்டு பேருக்காக சொல்கிறேன். நான் சொல்கிறது கரெக்டாக தப்பாக பார்த்துங்க. இந்த லவ் பண்ணிக்கிட்டு தேவையில்லாமல் சூசைட் பண்ணி சாவுறாங்களே எல்லாம், ஏன் தேவையில்லாமல் சாவுறீங்க? உங்களுக்கு அப்பா அம்மா இருக்காங்க, தம்பி இருக்காங்க, குடும்பம் இருக்குது, ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க. இல்லை காதலிக்காக ஏன் நீங்கள் சாவுறீங்க? நம்ம சொந்த பந்தம் சுற்றி எல்லோரும் இருக்காங்க, யாருக்காக சாவுறீங்க? உங்கள் வீட்டுக்காக இருங்க, உங்கள் குடும்பத்துக்காக இருங்க. உங்களுக்காக தான் குடும்பத்தை கஷ்டப்படுறாங்க. அப்பா அம்மா, தம்பி, அக்கா, தம்பி, அண்ணன், தங்கச்சி எல்லாம் இருக்காங்க, ஃபேமிலி எல்லாம் இருக்காங்க, சொந்தம் எல்லாம் இருக்காங்க. உங்களை பற்றி யோசிக்கிறாங்க. ஒரு பொண்ணை விட்டு போட்டால் அந்த பொண்ணை விட்டுரு, தேடி வந்தால் ஏற்றுக்காத, விட்டுதில்லை. அது நல்லா இருந்து நல்லா இருக்கட்டும், எங்கே வேணால் நல்லா இருக்கட்டும், விட்டுறணும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சொல்கிறேன் கேளுங்க. அந்த பொண்ணு எங்கே வேணால் நல்லா இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரியா? எங்கே என்னை பொறுத்த வரைக்கும் அதான் சொல்லணும். ஒரு பொண்ணு விட்டுரு போனால் விட்டுறணும். அதை தேடி டார்ச்சர் பண்ணுறது, டிஸ்டர்ப் பண்ண நல்லா இருந்து போட்டு விட்டுரு, எங்கே நல்லா இருக்கட்டும். அதான் ஒரு நல்ல காதலுக்கு அதான் அர்த்தம். ஒரு பொண்ணு நல்லா இருக்கணும்னு வச்சுக்க, நல்லா இருந்து போக சொல்கிற மாதிரி அவன் தான் காதலுக்கு நல்லா உண்மையான லவ் பண்ணுறான்னு அர்த்தம். நல்லா இருந்து போட்டோம். உனக்குன்னு ஒரு பொண்ணு வரும், உனக்குன்னு ஒருத்தி பிறந்திருப்பா, இவ வருவா, வெயிட் பண்ணு, பொறுத்துரு, கரம் பிடிக்காத, விட்டுறாத. உனக்குன்னு ஒரு லைஃப் வரும், அதை நீ பார்த்து போய் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்காத. நீ வீட்டில் பார்க்குற அப்பா அம்மா சொல்கிற பொண்ணே பார்த்து கல்யாணம் பண்ணிக்க. லவ் தான் பண்ணாத. லவ் பண்ண ஒன்று விட்டுட்டியா, அதை பெற்றுட்டியா, அதோட ஒழுங்கா உன் வேலை பண்ணு, அதோட சரி வந்து போயிடுச்சு, இப்படியே வந்து இப்படியே போயிடுச்சுன்னு விட்டுறணும். அதை விட்டு போட்டு நீ திரும்பி சூசைட் பண்ணிக்கிட்டு, இந்த ட்ரெயினில் அடி போட்டுக்கிட்டு, பஸ்ஸில் அடி போட்டு, மருந்து குடிச்சிக்கிட்டு தேவையில்லாமல் ஏன் உன் உடம்ப கெடுத்துக்கிற? வீட்டில் உன்னை பற்றி யாரும் அந்த பொண்ணு கூட திரும்பி வராது. இவன் போயிட்டான்னு விட்டு போயிட்டு ஜம்முன்னு அவன் யார் பார்த்தாலும் ஜாலியாக சந்தோஷமாக இருக்கும். இப்போ நடிச்சா கூட அப்போ யார் கூட சேட்டிங் பண்ணிக்கிட்டு இருப்பா, யார் கூட ஃபோன் பேசிருப்பா, யாரும் தெரியாது. சரிங்களா? அதான் சொல்கிறேன், இந்த அடிபட்டு சாவுறது சாவுறது எல்லாம் யார்? உங்கள் அப்பா அம்மா தானே கஷ்டப்படுவாங்க. பெற்று சின்ன வயசுலேருந்து சுமந்து 10 மாதம் பெற்று வளர்க்குறாங்க. எதுக்கு வளர்க்குறாங்க? சாவருக்கா வளர்க்குறாங்க? நீ நல்லா இருக்கணும், பெரிய ஆளாக இருக்கணும், நல்ல ஒரு லைஃப்பை பார்க்கணும் தான் உனக்கு வளர்க்குறாங்க. நீ அடுத்த லைஃப்பை பார்த்தா உன் குழந்தை பிள்ளைங்க தான் பார்த்துக்க போகிற. இப்போ நல்லதாக சொல்லுவாங்க வீட்லேயும். சரிங்களா? அதெல்லாம் வீட்டில் பார்க்குற அம்மா அம்மா சொல்கிற, மம்மி சொல்கிற பொண்ணு, அப்பா அம்மா சொல்கிற பொண்ணு கல்யாணம் பண்ணால் நல்லா இருப்பேன், லாஸ்ட் வரைக்கும் நல்லா இருப்பேன். நீனே தேவையில்லாம தேடி போனால் நாசமாக தான் போவேன். அதான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே பாய், அடுத்த சேனலில் பார்ப்போம். பாய்.